கொஞ்சம் பாசமாக இருப்பாங்க அவங்களுக்கு பசி வர நேரம் நாங்களே போனாலும் அதுக்கு சாப்பாடு இல்லைன்னா எங்களை பாய வருவாங்க சாப்பாடு போடாமல் நீ என்ன இவ்வளோ நேரம் இருக்கு ஒரு உரிமையோட கோவப்படுவோம் அவங்க உரிமையோட கோவப்படுவாங்க நாங்களும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிடுவோம் நிறைய பேர் கேட்டாங்கண்ணா இப்படி மாடு கிடைக்காதுண்ணே போட்டிக்கான மாடு யாரையும் முடிஞ்சிருக்கலாம் இவரை என்ன மாடு தொடலை ஒரு நூறு தம்பி அவங்க சவாலுக்கான அதுக்கு அதிக விலை கொடுத்துருப்பாங்கல்ல கேட்டாங்க மாடு கொடுக்கலாம் சத்தாம வீட்டில் அப்போதான் என் காலையை அவுத்தா மட்டும் உயிர் போயிருக்குன்ற ரோட்டில் போகிறேன் கார் அடிச்சு விழுது இதில் போகிறேன் கீழே விழுந்து சாகுறியான் அவனெல்லாம் என்ன காப்பாற்று ஒரு வீரத்தை கொச்சப்படுத்துறதுக்காக இதெல்லாம் சொல்கிறாங்க நீ வேணும்னா நீ ஒதுங்கிக்க என்னையே ஒதுங்க சொல்லாது எங்களோட இது வந்து பாரம்பரியத்தை காக்கணும் இதுதான் எங்களோட சரித்திரம் நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா அவன் குத்துப்பட்டு செத்துட்டியா செத்தா செத்துட்டு போறமையா மண்ணு வீரத்துல சாகுறமையா வீரத்தை வளர்த்து என் காலையோட சாகிதை நான் பெருமையாக நினைக்கிறேன் நீ ஏன் வேதனை போடுற நீங்கள் பிளேனில் பறந்துக்கிறீங்க ஏன் வேதனை போடுற நாங்கள் வந்து தெரியாமையா நாங்களும் உங்களை மாதிரி மக்கள் தானே உங்களுக்கு இருக்க அறிவு எங்களுக்கு இருக்கும்ல நீங்கள் படிச்சிருக்கீங்க நாங்கள் படிக்கலை ஏன்னா நாங்கள் படிக்காதனால நாங்கள் முன்னோருக்கு கொடுத்த சொத்தை காசு பார்த்துறோம் நீங்கள் படித்தவங்களால கேள்வி கேட்டுட்டு அதை மாட்டோட போற முட்டா பையன் அதை படிப்பு அவன் அந்த மாட்டுனால என்ன இருக்குங்க ஐ தமிழ் நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் இப்போ நாம் மதுரை அவனியாபுரம் பகுதியில் இருக்கிறோம் இந்த மதுரை அவனியாபுரம் பகுதியினுடைய காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய தலைவர் திரு மாரி அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார் இவர் வந்து அதாவது ஜல்லிக்கட்டு காலைகள் பற்றின பல்வேறு வரலாற்று விஷயங்களாக இருக்கட்டும் அண்டு காளைகள் வளர்ப்பு குறித்த பல்வேறு விஷயங்களாக இருக்கட்டும் அது அது குறித்து நம்மக்கிட்ட பேச இருக்கிறார் பேசலாம் இந்த ஜல்லிக்கட்டு காலை வளர்ப்பு அப்படிங்கிறத உங்களோட சின்ன வயசுலேருந்தே நீங்க பண்ணிட்டு அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டு தான் வந்தோம் இப்போ உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து உங்களுக்கு இந்த காலை வளர்ப்பு அது உங்கள் வீட்டில் வளர்க்குற இந்த காளைகள் பத்திலாம் உங்களுக்கு உங்களோட பெரியவங்க என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க எங்களோட பெரியவங்க வந்து பாரம்பரியமா நாங்கள் வந்து மாடு கண்டு வச்ச வீடு இதில் வந்து எதனால இந்த ஜல்லிக்கட்டு காலைலாம் வச்சிருந்த விட்டோம்னா நம்மளோட பா பாரம்பரியத்துக்கு எந்த சீக்கு நோய்கள் வரக்கூடாது நம்ம சாமியை வேண்டி இந்த காளையை விடுறது காலையில் வந்து நாங்கள் வந்து சும்மா விடுறது இல்ல சாமிகளுக்கு வேண்டி விடுற காலையை இந்த காலையில வந்து நாங்கள் தெய்வம் மாத்தே பார்க்குறோம் நீ வேற ஒன்றும் செய்வோம் இந்த நெத்தியில தமிழர் கொடுத்த விபூதியை புயச்சுட்டு போங்க உங்களுக்கு நினைச்ச காரியம் நடக்கலைன்னா என்னைய வந்து சட்டையை பிடிங்க அந்த மாதிரி நம்ம தெய்வத்தை கொடுத்துக்களை வந்து கொச்சப்படுத்துறாங்க தமிழ் கலாச்சாரம் அது தமிழை வந்து மாடை வளர்த்துக்கிட்ட அவங்க முட்டாளு அப்படின்லாம் சொல்லாதீங்க அது எங்கள் வேதனையா இருக்கு ஏன்னா மாடு வளர்க்குறவங்க வந்து மாடு வளர்க்குறவங்க பூராமே நம்ம தமிழர் இருந்தேன் விவசாயம் பார்த்தவங்கதான் இப்போ போய் மெட்ராஸில் இருக்கீங்க டில்லியில் இருக்கீங்க ஒரு மந்திரியாக இருக்கீங்க ஒரு அமைச்சராக இருக்கீங்க நீங்கள் பூரா எங்கே வளர்ந்தீங்க உன் பாட்டை பூட்டி எங்கே வளர்ந்தான் உன் பாட்டை போட்டு எங்கேயா வளர்ந்தான் எல்லாருமே மண்ணை தோண்டிதான் வாழ்ந்தான் தான் பிறக்கிறோம் மண்ணிலேதான் அழிய போகிறோம் ஆனால் நீ உயரத்தில் பறந்த உடனே மண்ணை நினைக்க மாட்டேன்ற மண்ணோட வாசனத்தோடு இருந்தேன்னா உன் பாரம்பரியம் நம்ம கலாச்சாரமும் எங்கேயும் அழியாது இதுதான் என்னோட வளர்க்கறதுல வந்து ஒரு காலை வளர்க்கறதுல வந்து அதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுமா ஏன்னா ஒரு சிலர் எல்லாம் வந்து தங்களோட வாழ்க்கையை அதுக்காக அர்ப்பணிச்சு அப்படி முக்கியத்துவம் கொடுத்து பண்ற அளவுக்கு இது அவ்வளவு முக்கியமான விஷயமா அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்களே அவங்களுக்கு என்ன சொல்லணும் அவங்களுக்கு சொல்றேன் நம்ம தாய் தப்பையும் பெத்தாங்களே நம்மளோட உன்னோட தாய் தப்பும் பெத்திருக்காங்க அவங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தர இது உன்னோட உன்னோட பிறப்பை வளர்த்திருக்கோம் உன்னோட பாட்டி மூட்டை வளர்த்திருக்கோம் ஏன்னா எது எப்படி வளர்த்திருக்கும் நீ கேப்ப அது வந்து அதோட பாலை குடிச்சிருக்கோம் தமிழ்நாட்டுல வந்து மாட்டோட பால் குடிக்காத மக்கள் பிள்ளைகள் இருக்காது அதுதான் நாங்கள் முக்கிய தூரமா சொல்றோம் ஏன்னா இந்த பால் நாட்டு மாட்டு பாலை குடிச்சு பாருங்க உங்களோட உடம்ப எடைய போடுங்க நீங்க எத்தனையோ சத்தான பொருளில் சாப்பிட்றீங்க இதோட பாலை குடிச்சு பாருங்க இதோட இதை குடிச்சு பார்த்தாலே உங்களோட வீரமும் உங்களோட தம்மையும் தெரியும் பேர் சம்பளம் சாப்பிட்றாங்க அதை சாப்பிட்றாங்க இதோட நாட்டு மாட்டு பாலை நல்லா ஒரு அரை லிட்டர் எடுத்து வத்த குடிச்சு ஒரு மனிதனை குடிக்க சொல்லுங்க அதோட எவ்வளவு வீரம் இருக்கும் எவ்வளோட தமிழோட பாரம்பரியம் அவருக்கு தெரியும் அப்பதான் அவர் பேச மாட்டார் இந்த மாட்டில் அவங்க இருக்காங்க அப்படின்னு பேச மாட்டார் நாங்க வந்து தெரியாமையா நாங்களும் உங்களை மாதிரி மக்கள் தானே உங்களுக்கு இருக்க அறிவு எங்களுக்கு இருக்கும்ல நீங்க படிச்சிருக்கீங்க நாங்க படிக்கல ஏன்னா நாங்க படிக்காதனால நாங்க முன்னவர் கொடுத்த சொத்தை காத்திரோம் நீங்க படிச்சவங்கனால கேள்வி கேட்டுக்கிட்டு அவன் மாட்டோட பொறியா முட்டா பையன் அவன் படிப்பு வந்தவே அவன் அந்த மாட்டுனால என்ன இருக்குன்ற அதில் அறியிற சுகம் இருந்தால் நீ அதை வந்து ஒரு நாள் நீ பார்த்து அதோட பயன்பட்டினா மாட்டை பற்றியே பேச மாட்டேன் உன் தமிழ் கலாச்சாரத்தை விரும்புவேன் தமிழ் கலாச்சாரத்தை விரும்பாதவன் தான் குறை சொல்லுவேன் தமிழ் மக்களை விரும்புகிறவனும் தமிழ் கலாச்சாரத்தை விரும்புகிறவன் எவனையுமே குறை சொல்ல மாட்டேன் இதுதான் என்னோட கோரிக்கை ஓகே இங்க வளர்க்குற காளைகள் மூலமாகவே உங்களுக்கு ஆபத்து இருக்குன்ற ஒரு சூழல் இருக்கும்போது அந்த அதுதான் புரிஞ்சுக்க முடியுது இப்ப நீங்க சொல்லும்போது இப்போ வந்து எல்லாமே ஆபத்து பெத்த பிள்ளையை வளர்த்தாலே கத்திட்டு குத்துறியும் அது ஆபத்து கிடையாதா பெத்த பிள்ளையை எப்படி வளர்க்குற பெத்த பிள்ளைய எத்தனை பேர் அப்பனை கொண்டிருக்கான் ஆத்தால கொண்டிருக்கான் அது மாதிரி நாங்க வந்து இத வந்து எங்க பிள்ளைய வளர்க்குறதுனால எங்களுக்கு அந்த கோவக்குறியெல்லாம் இருக்காது எங்களோட இது வந்து பாரம்பரியத்தை காக்கணும் தான் இதுதான் எங்களோட சரித்திரம் நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா அவன் குத்துப்பிட்டு செத்துட்டியான் செத்தா செத்துட்டு போகிறமையா மண்ணு வீரத்திலே சாகுறமியா வீரத்தை வளர்த்து என் காலையோட சாகிறது நான் பெருமையாக நினைக்கிறேன் நீ ஏன் வேதனை போடுற நீ பிளேனில் பறந்துக்கிறீங்க வேதனை போடுற இல்ல வீர விளையாட்டு அப்படின்னு அந்த ஒரு விஷயம் இருக்கும்போது அது வந்து சரி ஒரு உங்களுடைய உங்களுடைய எந்த கோணத்துல அதை சொல்றீங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது அதை விளையாடுறீங்க இது பண்றீங்க ஆனா அது உயிருக்கே ஆபத்து ஏற்படும் போது அப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் சரி வந்து நீங்கள் தமிழர் உயிரை காப்பாத்திருவீங்க கேக்குறேன் உங்களை கேள்வி கேட்குறேன் நீங்க இப்படி கேக்குறீங்களே தமிழரோட உயிரை நீங்க சொல்லுங்கள் காப்பாத்துவீங்க சொல்லுங்க காலையாவுக்கு மட்டும் உயிர் போயிருதுன்ற ரோட்ல போகிறேன் கார் அடிச்சு இதுல போறான் கீழே விழுந்து சேகரியான் அவனெல்லாம் என்ன காப்பாத்து ஒரு வீரத்தை கொச்சப்படுத்துறதுக்காக இதெல்லாம் சொல்றாங்க நீ வே வேண்டும்னா நீ ஒதுங்கிக்க என்னைய ஒதுங்க சொல்லாத ஏன்னா தமிழன்னு ஒதுங்க சொல்லாத தமிழ வந்து இதுல ஊறி போனவே நான் ஒரு பக்கம் கொஞ்சம் எமோஷனல் பாண்டிங் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் சொன்னேன் உங்களுக்கும் மாடுக்கும் உங்களுடைய மாடுகளுக்கும் இருக்கிற எமோஷனல் பாண்டிங் உங்களுக்குள்ள பேச்சு வார்த்தைகள் இருக்குமா து எந்த மாதிரிலாம் இருக்கும் ஏன்னா சில இதை பற்றி படிக்கும்போதும் போதும் பேசிக்கிறதும் அதுக்கு பதில் அதுக்கு அவங்க அவங்க பதில் சொல்கிறதும் அந்த மாதிரியான சில விஷயங்களும் இருக்கு இது வந்து இது வந்து பாசத்தைக்காண்டி வளர்க்குறது சரக்கு அடித்தாலும் டெய்லி ஆரோனா சரக்கு ஓகே அந்த பழக்கம் பிடி சரி எதிர்க்க அப்படினா இந்த மாடில வளர்க்குறாங்க அங்கே போய்கிட்டு தள்ளுமாடு போடுறாங்க போலீஸ்காரங்க அடிக்கிறாங்க அதெல்லாம் ரொம்ப இதான் விவசாயிப்பா ரொம்ப சரங்க போட்டுப்பாங்க நாங்கள் ஒரு நாலு ஏக்கர் இருக்கு இந்த மாடியில் போட்டு வளர்க்குறோம் நீங்க கூப்பிட்டா வர்றது உங்களுடைய குரலுக்கு பதில் சொல்றது அந்த மாதிரி கண்டுக்குட்டில இருந்து தம்பம்பேட்ட ஊர்ல வந்து இதோட பெருமையை கேட்டு வந்து ஏழு லட்சம் ரூபாய் பணத்தை வந்து ஏழு லட்சம் காரில் வந்து எங்களுக்கு கொடுத்து கேட்டாங்க ஏழு லட்சம் பெருசு கிடையாது ஏழு லட்சம் காலையை சொல்லி காலையை வாங்கிக்கிறோம் நாங்க ஏழு லட்சம் எங்களுக்கு பெருமை கிடையாது எங்களோட வீரத்தை அங்க காட்டிச்சு பாருங்க இன்னாறு பேர்னு அந்த ஒரு பெருமைக்காகவே இத பணம் பணத்தை நாங்க நினைக்கிற காலையான நினைச்சு எங்களுக்கு காளையா உதயா ஐயமில்ல ஒரு ஊர்ல ஆளை நேருக்கு நேரம் மூஞ்சி மூஞ்சில அடிச்சு படுக்க மாட்டோம் ஓ நேருக்கு நேரம் போய் நேராக போய் இடிச்சிடும் ஜம்ப் பண்ணி மேலே விடுங்க அவர் மேலேயே ஆளை தூக்கிட்டு தான் போன டேச்சரில் ஓ இதான் நிறைய பேர் கேட்டாங்கண்ணே மாடை அம்மா கொடுக்கலன்னு சொல்லாச்சு ஏன் கொடுக்கல மா நிறைய பேர் கேட்டாங்கண்ணே இப்படி மாடு கிடைக்காதண்ணே போட்டிக்கான மாடு யாரையும் பிடிக்க சொல்லலாம் இவரு இன்னும் மாடு தொடலை ஒரு நூறு ஊரு தம்பி அவ்வுட்டேன் சவாலுக்கான ஊர் அதுக்கு அதிக விலை கொடுத்துருப்பாங்கல்ல கேட்டாங்க மாடு கொடுக்கலாச்சு செத்தாம வீட்டில் புதைப்போமாட்டோம் இந்த மாடும் சரி அந்த மாடும் சரி புதைக்கிற மாடுதான் பல பணம் அதிகமா கேட்டாங்கண்ணே கொடுக்கலண்ணே பணத்துக்கு காசை போட்டு அப்படி மாடலாம் கிடைக்காது இது எங்க கொடுத்த கொடுத்த தான் சரி அப்படியே கேட்டான்

பயிற்சி கொடுக்கும்போது எல்லா பயிற்சி கற்றுக்குடுவாங்க நாங்கள் என்னென்ன பயிற்சி கொடுக்கணும் நீச்சல் பயிற்சி மண் குத்து பயிற்சி நடைப்பயிற்சி அதை விட்டு இப்படி உயரத்தில் தாண்ட பயிற்சி எல்லாமே கொடுப்போம் உயரம் தாண்டுதா இந்த உயரத்துக்கு இது செயல்படுமா அப்படிலாம் பயிற்சி கொடுப்போம் எல்லா பயிற்சியும் ஏற்றுக்குடுவாங்க ஏற்றுக்கிட்டால் தான் நாங்கள் அதை கொண்டு செலுத்தி நம்மளோட பாதுகாப்பாக வரும்னு அதை தெரிஞ்சுக்கிடுவோம்